அட்டகாசமாக இருக்குது, அருமையாக இருக்குது. ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் நல்லா இருக்க நான் ஆண்டவரை வேண்டுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அரிசி வடிச்சிட்டு, அதாவது பாஸ்மதி அரிசி வடித்து அதை தம் கட்டி பிரியாணி தான் நம்ம செய்ய போகிறோம். சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்றது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. Welcome to அண்ணா அம்மா சமையல். நான் உங்கள் ராதிகா மனோஜ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது முக்கால் கிலோ பாஸ்மதி அரிசிங்க. இந்த பாஸ்மதி அரிசி ஒன் ஹவர் ஊற வச்சேன். அது இப்போ வடிகட்டிட்டேன். இது முக்கால் கிலோ சிக்கன் கறிங்க. நல்லா பெரிய பெரிய பீஸாக தான் வாங்கியிருக்கேன். இது நான் கழுகி ரெடி பண்ணி வச்சிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா சூடாகுது. நம்ம பாஸ்மதி அரிசி வேக வேகத்து தண்ணி சூடாகுது. அதில் வந்துட்டு இந்த பட்டை, ஏலக்காய், லவங்காய் இதெல்லாம் இதில் போட்டுடலாம். இது வந்து ஃப்ளேவருக்காக இதில் போடுவோம், அதுக்காக தான். கொஞ்சம் புதினா இலையும் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டாதாங்க இதில் வந்து இந்த அரிசி ஒட்டாமல் நமக்கு நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். அதுக்காக தான் இந்த எண்ணெய் விடுறோம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் சேர்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இதில் வந்து எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சி பூ, அப்புறம் ஏ பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டிருக்கேன். சோம்பு இதெல்லாம் போட்டிருக்கேன். வெங்காயம் போடுறேங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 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 டம்ளருக்கு ஒரு கால் கிலோவுக்கு வந்து நம்ம வந்து மூணு வெங்காயம் எடுப்போம். அப்போ வந்து அரை கிலோவுக்கு எவ்வளோ வரும்ன்றது பார்த்துக்கோங்க. நான் ஒரு பத்து வெங்காயம் எடுத்திருக்கேங்க. பத்து வெங்காயம் வந்து இப்போ நம்ம நல்லா வதக்கலாம். எப்பவுமே வந்து சிம்மில் வதக்குங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்காதீங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கணும்னா நல்லாவே வராது. உண்மை அதுதான். நல்லா சிம்மில் வச்சு நம்ம மெதுவாக கிண்டி கிண்டி விட்டோம்னா அதிலே நல்லா வெந்து அதை நல்லா குழஞ்சி கூழாக வருங்க. அப்போ தாங்க அந்த பிரியாணிக்கு உள்ளே அந்த வாசனை வெளியே போகாமல் உள்ளுக்கு கிடைக்கும். இல்லைன்னா வந்து நமக்கு நல்லா இருக்காது. அரிசியை போட்டுடலாங்க. நம்ம அரிசி போட்டாச்சுங்க. இதில் வந்து நம்ம முக்கால் பாகம் தான் வேக போகிறோம். ஃபுல்லாக வேக வைக்க போகிறது கிடையாது. ஒரு முக்கால் பாகம் வெந்துட்ட பிறகு நம்ம அதை வடிகட்டிடலாம். இப்போ இது நல்லா பொங்கிடுச்சுங்க. நல்லா முக்கால் பாகம் வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கலாம். இப்போ இதில் வடிகட்டிடலாம்.
அவ்வளோதாங்க. இது அப்படியே வடி இந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். ரெண்டு டேபிள்ஸ் வந்துட்டு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. போட்டு அதையும் நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் தெளிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம பச்சை மிளகா தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நான் ஒரு நாலு தக்காளி போட்டிருக்கேன். பச்சை மிளகா ஒரு பத்து பச்சை மிளகா போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இதை நான் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுவேன். கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சோம்னா தக்காளி எல்லாம் எங்கே இருக்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே கூழ் மாதிரி ஆகிடும். இப்போ உப்பை போடலாம். இதில் மிளகா பொடியை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லிப்பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிளகா, மல்லி, மஞ்சள் பொடி பச்சை வாசெல்லாம் போயிடுச்சு. இப்போ இதில் வந்து தயிர் ஊற்றிக்கலாம். தயிரை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த சிக்கனை இதில் சேர்த்துடலாம். இப்போது இதில் எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சிக்கலாம். புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நல்லா வேக விடலாம் அந்த கறியை. இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த கறி நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம வந்து பாதி பாகம் வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுக்கிறோம். வடித்து வடிகட்டி வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை இதில் கொஞ்சம் மேலே போட்டுக்கலாம். அந்த மசாலாவுக்கு மேலே போட்டுக்கலாம். இந்த மாதிரி பாதி அரிசி இதில் போட்டோம், நம்ம சாப்பாடு போட்டோம். இது மேலே வந்து இந்த மசாலாவை போட்டுடலாம். இப்போ திரும்ப இந்த அரிசியை போட்டுடலாம் மொத்தம். இப்போ இந்த மசாலா இது மேலே ஊற்றிடலாம். ஜஸ்ட்டு ஒரு ப அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம். அது வரைக்கும் மூடி போட்டுடலாம்.
பாருங்கள், தம்மு பிரியாணி எப்படி வந்துடுச்சுன்னு பாருங்கள். செம்ம சூப்பராக வந்திருக்கு, அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்குறேன், சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து நம்ம சாப்பிடலாம். அட்டகாசமாக இருக்குது, அருமையாக இருக்குது. இதோட ஒரு ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம இப்படி வந்து வடித்து சாப்பிட்றதால நமக்கு வந்து சுகர் வந்து அட்டாக் பண்ணாது. முதல்ல வந்து நமக்கு சுகர் வர காரணமே நம்ம வந்து இந்த மாதிரி வேக வைக்கிற, அதாவது தம் கட்டி இது சாப்பாடு வந்து பிரியாணி வெளியே வாங்கி சாப்பிட்றோம், அது வந்து அப்படியே தம் கட்டி சாப்பிட்றோம். அதனால தான் நமக்கு மெயினாக சுகர் வர்றது. இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இதுதான் கேட்பாங்க, இப்படி தான் செஞ்சு தர சொல்லுவாங்க. அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். கறி கூட நல்லா வந்துருக்குங்க. பாருங்கள், பிரியாணி வந்து எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி அரிசி பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்னு. அதே மாதிரி இதில் வந்து நம்ம மசாலா வந்து போட்டிருக்கோம். அந்த மசாலாலாம் இதில் எவ்வளோ அழகாக பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து அதை கொட்டிட்ட பிறகு நம்ம அடியில் இருக்குது அப்படியே மேலே போட்டோம், மேலே இருக்குது அப்படியே கீழே வந்துச்சு, அப்படியே கரெக்டாக இருந்தது. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிங்க. ஓகே, பாய். எப்போ சொல்கிறது தான், இந்த வீடியோ பார்த்தவங்க கண்டிப்பாக ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் போடுங்க. உங்களோட விருப்பத்தை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எப்படி இருக்குது எது இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவும் லை ரீலும் லைவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. பார்த்தவங்க கண்டிப்பாக லைக் போட்டிருப்பீங்க. லைக் போட்டவங்க, கமெண்ட் போட்டவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி நான் வருகிறேன். அது வரைக்கும் நான் உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். உங்கள் ராதிகா மனோஜ், அண்ணா அம்மா சமையல். நான் பாய் பாய் சொல்கிறேன். பாய்.